நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு பிரட் துண்டை மட்டும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பேன் சூடாமே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சூடானதுமே நம்ம ஓரத்தில் கட் பண்ணி வச்சுக்கோங்க அந்த பீஸுங்களை மட்டும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு முட்டையை பார்த்திங்கன்னா பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திடலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தூவி விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் ஆட் பண்ணிடுவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம், மலைச்சாரல் மாதிரி ஜீரகத்தூள் லைட்டாக சேர்த்துடுங்க. கூடவே லைட்டாக பெப்பர் தூள், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வச்சுருக்கிற பிரெட் பீஸை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிடுவோம். எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். வெறும் ஒரு பிரட் துண்டையும் ஒரு முட்டையை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இட்லி தோசை மாவுகை இல்லாத நேரத்தில் ஒரே மாதிரி டிஃபன் செஞ்சு நமக்கு போர் அடிச்சதுன்னா போதும், ப்ரெட்டும் முட்டையை வச்சு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம இது போல் செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.